இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் 2 பல்லாரி வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 6 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதில் மெயினானதே வந்து பூண்டு. பூண்டு வந்து எண்ணெயில் ஏதாவது வதக்குவாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வெங்காயம் தக்காளி அரைக்கிறப்ப சேர்த்து பூண்டு சேர்த்து அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள். மீன் குழம்பு அவ்வளோ மணமாக கமகமன்னு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வதக்கி செய்வாங்க வெங்காயம் தக்காளி எல்லாம். நான் இன்றைக்கி வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் அரைச்சிடுறேன். ஏன் அப்படின்னா குழம்பு திக்னஸ்க்காக. தேங்காய் எதுவும் நம்ம சேர்க்குறது இல்லை. அதுக்காக வெங்காயம் தக்காளி எடுத்து அரைச்சிக்கிட்டோம்னா குழம்பு திக்னஸாக இருக்கும். இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ மீன் வந்து நான் ஜிலேபி மீன் தான் எடுத்திருக்கேன். அது ஒரு 1.5 கிலோ எடுத்திருக்கேன். மீனில் வந்து உரப்பு உப்பு எல்லாம் பிடிக்கிறதுக்காக ஒரு 20 நிமிஷமாக மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு பெரட்டி ஊற வச்சுருக்கேன். இப்படி செய்கிறப்ப மீனில் வந்து உப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பேஸ்ட்டு அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டு வந்த விழுது கூட வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எடுத்து வச்ச புளியை ஊற்றிக்கிட்டேன். மஞ்சத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மீனில் வேறு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ உப்பு கொஞ்சம் குழம்பு தக்கன போட்டுக்குவோம். உப்பு ஏன் அப்படின்னா நம்ம மீன்லேயும் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம். அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. தேவைன்னா ரெண்டாவது கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து கலந்தாச்சு. கலந்துட்டு அடுப்பில் வச்சு ஒரு நல்லா ஒரு கொதி விட்டுருவோம். மீன் குழம்பு வந்து வேறு வேறு மெத்தடு படிலாம் செய்வாங்க. நான் இன்றைக்கி வெங்காயம் தக்காளி எதுவும் அரைக்காமல் மசாலா எல்லாம் ஒன்றா கூட்டி வச்சுருக்கேன். இப்படி வைக்கிறப்பையும் வேகமாகவும் மீன் குழம்பு வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது என்னுடைய மெத்தட் படி நான் செய்கிறேன். இப்போ குழம்பு ஒரு கொதி கொதிக்கவும் ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே குழம்பு ரெண்டாவது கொதிய விட்டுருந்தேன் பாருங்கள். நல்லா ஆடை படிஞ்சு குழம்பு நல்லா திக்காக நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச மீன் ஒரு அரை மணி நேரமாக நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்ப மீன் சாப்பிட்றப்ப இந்த உப்பு இல்லாமல் சப்பட்டின்னு இருக்கும்ல கம்மா மீன், அந்த மாதிரி இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா உரப்பு உப்பு எல்லாம் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு வந்து பழைய குழம்பு ஆனால் தான் அந்த மீனில் வந்து உரப்பு புளிப்பு உப்பு எல்லாம் சேர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மசாலா பொடியில் ஊற வச்சு நம்ம மீனை போடுறப்ப நம்ம குழம்பு வச்சோன்னே சாப்பிட்றப்பமே டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா கொதிக்கிறப்ப வீட்டுக்குள்ளே பூரா அவ்வளோ மணம். ஏன் அப்படின்னா அந்த பூண்டு நம்ம அரைச்சி போட்டோம்ல, அதுதான் இதுக்கு மெயினேவும். அந்த ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம வெங்காயம் தக்காளி அரைக்கிறப்ப பூண்டு சேர்த்து அரைச்சி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். குழம்பு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ மணமாகவும் இருக்கும். இப்போ மீன் போட்டு ஒரு கொதி நல்லா கொதித்து ரெண்டாவது சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே வச்சுருந்தேன் பாருங்கள். மீன் உடையாமல் எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்குன்னு. நம்ம உடனே இறக்கிடக்கூடாது. இறக்கிட்டோமா மீனில் உள்ள அந்த டேஸ்ட்டுலாம் குழம்புல இறங்காது. அதுக்காக ஒரு கொதி கொதிக்குமே மீன் போட்டு அப்படி சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கொடுங்க. இது கூட சோம்பு கொஞ்சோன்ட்டு, வெந்தயம் கொஞ்சோன்னு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த மாதிரி மசாலா எல்லாம் ஒன்றா கூட்டி மசாலா கொதித்து மீன் போட்டதுக்கப்புறம் கடைசியாக இப்படி தாளிப்பு விட்டு வைக்கிறப்ப குழம்பு அவ்வளோ மணமாக நல்லாயிருக்கும். பாருங்கள், கருவேப்பிலை போட்டாச்சு, பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து தாளிப்பு எடுத்து குழம்புல சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், தாளிப்பு ஊற்றியாச்சு. வீட்டுக்குள்ளே வர்றப்பே அந்த குழம்பு மீன் குழம்பு வாடை அப்படி ஒரு மணமாக இருக்குது. இதுக்கு மெயினானது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று பூண்டு, மெயினாக வெங்காயம் தக்காளி கூட பூண்டை அரைச்சி போடுங்க. இன்னொன்று நம்ம மீனில் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து ஊற வச்சு நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்கள். மீனும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இப்படி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்களை எல்லோரும் பாராட்டுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மது லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி குழம்பு வைக்கிறப்ப சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க.